மலைக்கு ஏற போகிறோம். இவர் தான் நம்ம நண்பன்.
எங்கடா வீட்டுக்கு தாண்டா போகிறோம்.
இல்லை, வீட்டிலேருந்து மலைக்கு ஏற முடியல. கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் மலை மேலே ஏற போகிறோம். அங்கே ஏறக்கூடிய மலை எங்கே இருக்கிறது என்றால் அந்த மலையை தான். ஸோ வாங்க பார்க்கலாம். யார் மலை ஏறத்துக்கோசரம் ஷூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஹீரோவா
இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து காண்டாயிருவார். ஓகே, இப்போ மலை ஏறத்துக்கு நாங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டோம்.
வண்டி எடுக்க போகிறேன்டா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுறாரு. அதுக்கோசரம் கூட்டு வரத்துக்கு தலைவர் இப்போ போக போகிறாரு. ஓகே, தலைவர் இப்போ கிளம்புறாரு. இப்போ வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து மலை ஏறிட்டுக்கிறோம்.
ஏறவே ஆரம்பிக்கலடா. மேலே சொல்லிட்டு சொல்லுவானே, நாளே காலி குட்டி
ஏ சாபத்தான காடு. அதோ அங்கே பாருங்க, இன்னும் ஒரு அபாயமான ஒரு மிருகம் ஜங்கு உலாவிட்டு இருக்குது. ஆனால் வந்து காய்ஸ் எப்பயுமே வந்து ஷூவை போட்டு ஏறணுமா, இல்லைன்னா ஸ்லிப்பு அந்த மாதிரி அதெல்லாம் போட்டிங்கன்னா கீழே தான் மலையிட்டு விடணுமா. என்ன இப்பயே மூச்சு வாங்கிருச்சு,
கை கீழே கட்டுப்படுத்தணும்.
இப்பயே மூச்சு வாங்கிருச்சு.
வா, அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அந்த மேகத்துக்கிட்ட தலையை எடுத்து கையில் அடிச்சிட்டோம்னா வச்சுக்குவேன்.
அங்கேயா?
கை காலை அடிச்சிட்டோம்னா இந்த அடிப்பக்கத்தை இப்படி தொட்டா இதாகாது.
ம், தெரியும் தெரியும்.
இங்கே தொட்டா வச்சுக்க, இன்னும் அது தொட்டுட்டா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து கை கால் கை மேலே நெருப்படி கொட்டின மாதிரி இருக்கு.
எங்கே வேலை தொடு பார்க்கலாம். ஆமாம் தெரியும், நானும் கேள்விப்பட்டுக்கிறேன். ஒரு டைம் அனுபவப்பட்டிருக்கேன் நானும் ஒரு டைம்.
வந்துட்டு புரியல, இன்னும் மலை ஏறவே ஆரம்பிக்கல.
மழை இன்னும் ஆரம்பிக்கலையே. இந்த மலையை தாண்டிட்டு தான் அம்மே காலேரி
இதை இதெல்லாம் சும்மா இப்போ வந்து சமவெளி தான் இது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே ஒரு பிளேயர் வர்றாரு, நம்ம கூட்டி போக வேண்டியது தான்.
எங்கே
கூட்டிகிட்டு போய் இல்லை முள்ளுக்காட்டில் தள்ள வேண்டியது தான். இந்த ஆகாரம் பூ சாப்பிட்டு 500 வருஷத்துக்கு வாழன்னு சொல்ல மாட்டேன், ஒரு நல்லாயிருக்கும் அவ்வளோதான்.
அதோட இன்னொரு பூ இருக்குது.
அது சாப்பிட்டா 5 செகண்ட் வாழலாம்.
செம்மையாக வாழலாம், சிறப்பாக வாழலாம். இப்போ தான் மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம் என்று நினைக்கிறேன். இப்படி தானே போகணும், அதிலே போயிடலாம் தானே. அப்படி இதுலேருந்து?
இதில் வேணாம், ஏங்கிற இதில் போயிடலாம்.
ஆ இல்லை, நீ சொல்லு, உனக்கு எது உனக்கு தான் தெரியும், நீ தான் மலை டெய்லியும் ஏற்றுக்கிற.
காலாண்டா மஷ்ரூமை காட்டு.
This is a mushroom. பச்சையாக பிடிங்கி சாப்பிடுவாரு நம்ம தலைவர். இப்போ
இதை சாப்பிட்டா செத்துற வேண்டியது. அது நல்ல காலம் கிடையாது. அது நல்ல காலம் எப்படின்னா இருக்குன்னா அடியில் வந்து வெள்ளையாக இருக்கும், மேலே ஒயிட்டாக இருந்தால் நம்ம நல்ல காலம் கண்டுபிடிக்க முடியாது.
எது? ம்,
மேலே பியூர் ஒயிட்டாக இருக்கணும், அடியிலும் பியூர் ஒயிட்டாக இருக்கணும் இந்த இலையெல்லாம்.
அடியில்
இது நல்ல காலம் கிடையாது.
அப்போ சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்டா
என்ன தெரிகிறது? யாரோ உக்காந்துக்கிறாங்க.
நம்ம பிளேயரை ஜூம் பண்ணு. அங்கே ஒரு பிளேயரை நம்ம பிளேயர் பாட்டு சூப் போட்டுட்ருக்காரு. 5 செகண்டில் ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். ரன்னர் வேறு, ஹுசைன் போட்டு சைக்கிள் போடக்கூடிய வேகத்தில் ஓடக்கூடியவர்.
ஒரே ஒரே குதிதான்.
ஒரே குதியில் வந்துடுவார்.
அங்கே போகிறோமே. ரியாக்ஷன் ஓகேவா?
ஓகே, பவுசா
முருகா என்ன பண்ணுறீங்க?
நடக்கிறேன்.
இங்கெல்லாம் நெகப்பட்ட முள்ளு இருக்குது.
வா ஏறிக்கு வா. சாப்பாடு வேற, அப்புறம் இது கொஞ்சம் நொறுக்கு தீனிகள்,
நான் நெருப்பு
முறுக்கு இதெல்லாம் கொண்டாந்துட்டாங்க.
சாப்பாடோட சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப முக்கியம் முருகா.
அது கொண்டாந்துட்டேன், கவலைப்படாத. என் போயிட்டு இருக்கு பாரு. எவ்வளோ ஸ்நாக்ஸ் நேச்சராக கிடைக்குது பாருங்க.
அப்படின்னு இல்லை முருகா, ஒரு போஸ். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி எனக்கு.
நீ வேற
இன்னும் ஸ்டார்ட் கூட பண்ணல மலையேறதுக்கு.
பார்க்குறது. இன்னும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 100 மீட்டர் இருக்குது. கட் பண்ணிடு. கரெக்டு தானே? ஆ கரெக்டு இருக்கு. இது சாப்பிட்டா ஸ்டெமினா இன்க்ரீஸ் ஆகும்.
சாப்பிட்டு காமிச்சு தானே தெரியும்.
இந்தா தண்ணி தாக எடுக்காது.
ஓகே, நாங்களும் சாப்பிட்றோம்.
ஏய் ஆகாரமுன்னு சொல்கிறா, ஏதோ அரளி பூ தின்னு விட்டு போகிறாங்க.
அகாரம் போவோமா?
ஸ்டெமினாலாம் இன்க்ரீஸ் ஆகாது. சீக்கிரம் சுடுகாட்டு போக வேண்டியதுதான்.
ஆ காலு குத்துது.
உனக்கு வா.
காய்ஸ், அந்த பூ சாப்பிட்டா அப்படியே இளநீ குருத்து இருக்குதுல, குருத்து தேங்காய் இளநீ ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மாதிரி துவக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த டேஸ்ட் தான் இருக்குது.
அது சாப்பிட்டா ஆகாரம்
நல்லா இருக்குது இவ்வளோ. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி போட்டு வந்துருங்க பேண்ட்ஸ் ஏதாவது. ஏன்னா காலை ஓவராக கிளிக்குது வேறு. தான் நீ உஷாராக வந்துட்டேன். என்ன முருகா?
கரெக்டாக மட்டும் நேற்று இருந்து பாடம் படித்தேன். ஓய்
ஆ
அங்கே தான் நம்ம போக போகிறோம். ஆ அந்த ஒயிட் கலர் தெரியுதுல்ல?
ஓகே. ஆமாம்
ஆ இங்கே தெரியல, அங்கே தான் போக போகிறோம்.
ஆமாம்.
நம்ம அங்கே போயிட்டு ஊரை காமிக்கலாவா?
இதுக்கு மேலே நாங்கள் மேலே போயிட்டே வீடியோ எடுக்கிறோம். சத்தியமாக கேமரா வச்சுலாம் பிடிக்க முடியலப்பா. டயர்டாகி போய் முருகர் பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
உட்காந்தா உட்காந்துட்டே வேண்டியதான்.
கடலக்கா
கால் வேறு இல்லை. அதுக்கு மேலேருந்து மேலே ஏறிக்கலாமா இல்லை இப்படியே ஏறிக்கலாமா? இப்படி ரூட் இருந்துச்சு.
இப்படி இப்படி.
ஆ
ஒரு வழியாக இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம். உனக்கெல்லாம் இது தேவைடா? கூட்ட புல்லு புல்லாக ஏற விட்டியாடா.
இன்னும் அரை மணி நேரம் இருக்கணும், கால் மணி நேரம் இருக்கணும், முக்கால் மணி நேரம் இருக்கணும்.
காலில் ஒரே வலிக்குதே.
அங்கே பாரு, அங்கே பாரு, அது அது இருக்கு, அதுவும் பண்ணு, அது அருமையாக இருக்குது பாரு.
இது ஒரு ஷார்ட். ஆ
ம் ஓகே, ஆஃப் பண்ணி போதும். ஊரை கம்மி பண்ணுற, ஊரை ஃபுல்லாக கவர் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இது ஓகே.
சாப்பிடு
இதுக்கு மேலே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடறோம்பா.
சாப்பிடு.
இவர் பேர் tamil, இவர் பேர் முருகன்.
பேசுறது ஃபுல்லாக இங்கிலீஷ் தான்.
சாப்பிட போகிறோம். என்னது லெமன் ரைஸ்.
சாப்பிட இன்னொருத்தி போடு.
இங்கே பாரு, இங்கே இறங்குன்னு தான் நினைக்கிறேன்.
சாப்பிடு.
ஒன்று இருக்குதுடா, இந்தா இருக்குது
நான் கீழே விழுந்தது.
இல்லை சாப்பிடு அப்படியே அப்படி பழுத்து அடிச்சு விடு.
இருக்குது, இருந்தாலும் போடுறா, சாப்பிடு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏற வேண்டியது இருக்குது. நம்ம நடந்து போகலாம்.
திரும்பி நம்மள காட்டு பல்லு எடுக்கிறத.
பார்த்தீங்கன்னா இப்போ தான் பல் வளர்க்குறாப்புல.
இந்த புள்ளில் பல்லு எடுக்கிறீங்கன்னா உங்கள் பல்லு 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஓ, ஆக்ஷன் கேமரா வாங்கிடணும், கூடிய வரையில் வாங்கிடணும்.
மாத்திரா
வாங்கிட்டா வச்சுக்கவே வேறு லெவல் பண்ணலாம்.
இந்த எடிட்டிங் சாங் என்ன சாங் போட்டு நல்லா இருக்கும்?
சாங்கா அரே ஹா அரே ப்ரொமோவில் பாருங்க, Pranesh Samங்கிற சேனலில் ப்ரொமோ வரும்.
நான் ஒரு சாங் சொல்கிறேன் போடுறியா?
அங்கே இந்தியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிறாரு, கடலக்கடலை சாப்பிட்டுக்கிறாரு.
இது நல்லா வச்சு. ஐயோ தொலை முறிக்க வாயில போட்டேன்.
இதுதாங்க இவரோட குணாதிசயமே அதுதான். அப்படியே போட்டு சாப்பிட்டு போயிடுவார் இவர். ஆனால் உண்மையிலே நாங்கள் இருக்கிற இடம் வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த இடத்துல.
சுகர் மாத்திரை போடல இருக்கு போட்டுக்கிறேன். பிரணேஷ் இதை பண்ணுறாரு, ஸ்டைலில் நினச்சி பண்ணுறாரு, நல்லா இருக்குது, குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
இங்கே பாரு எப்படி நின்றுக்கணும்.
இங்கே பாப்பாங்க, இங்கே பார்ப்பாங்க. இந்த தலை தைலத்துக்கு நல்லது. தலைவலி கப்புன்னு நிற்கி தேய்ச்சிட்டு நல்லா இப்படி கையில் தேய்ச்சி இப்படி நெத்தியில் தேய்ச்சிட்டா தலையில் டக்குன்னு நிற்கும்.
ஆ சூப்பர்.
ஆமாம்,
அப்போ நாளைலேருந்து இதை ரெண்டு ரெண்டு கிலோ கொண்டு கொண்டு போயிடுறேங்க.
தலைவலிக்கு நல்லா தேரும்.
அச்சா,
ஆமாம், இப்போ சுற்றி பிடிக்கிட்டு போவார். Tamil
இங்கே கூட அதை வீடியோ எடுக்க முடியுது. ஆனால் கீழே ஸ்டார்டிங்கில் அந்த புல்லு தான் எடுக்க முடியல, சுத்தமாக எடுக்க முடியல.
நம்ம யாராவது இப்படி tamil இப்படிதானா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி ஏறி ஆ ஓகே. ஸோ அதில் போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு அது வந்துட்டோம்.
எதில்
போதி தர்மர் யூஸ் பண்ணது இந்த மாதிரி தான் சைனாக்கு போனார்.
முனிவர் இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பழம் தான் இருக்குது. இது ஒன்று சாப்பிட்டாலே போதுமா?
அதாவது 1/4 லிட்டர் தண்ணிக்கு சமம்.
சாப்பிட்டு பார்க்கலாமா? இங்கே அப்படியே
சாப்பிட்டு
ஒரே ஒரு பழம் தான் இருக்குதா?
ஒரே ஒரு பழம், ஞானப்பழம், எனக்கு மட்டும்தான். சாப்பிடலாமா?
சாப்பிடு மச்சி.
இன்னொரு பழம் இருக்கு.
வாட்ரு ஃபுல்லாக இறங்கும். பழம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் தண்ணி நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல?
கொட்டை தான்டா பெருசாகுது.
ஆமாம், அந்த அதை துப்பிடாத, தாகமே எடுக்காது, தண்ணி தாகமே எடுக்காது.
ம்,
ஒரு 5 நிமிஷம் தண்ணி தாக ஃபுல்லாக ட்ரையான மாதிரி இருக்கும்.
அப்போ உனக்கு ஒரு பழம் பார்க்கலாமா?
ஏ வா பார்த்துக்கலாம்.
இங்கே ஒரு பழம் இருக்குடா.
பாருதா, அங்கே இருக்குதாம்மா பாருவா.
பிச்சு வாயில் போட்டுக்க, ஒரு பிச்சு வாயில் போட்டுக்க tamil.
பார்த்து
பழம்பார் ஒரு டேஸ்ட், ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். மச்சே Pranesh, இந்த பழம்பார் டேஸ்ட்டே தனியாக இருக்கும்.
ஆ எனக்கு டேஸ்ட் தெரிலடா. எனக்கு அப்படியே ஒரே ஒரே மாதிரி தானே இருக்குது.
ஒரே மாதிரி இருக்கும். ஆமாம், எப்படி சொல்கிறது, அது ஒரு இதாக இருக்கும். இந்தரா ரூட்டு மாற்றி வரும்.
கொட்டையும் கடிக்குமா?
ஒன்று பாரு.
இல்லடா பழத்தோட கொட்டையை கடிக்குமான்னு கேட்டேன்.
ம்,
நீ என்ன நினச்ச?
நான் வேற ஒன்று நினச்சேன்.
தெரியும்டா.
இங்கே இங்கே இது மச்சே, அமில மழையால் பாதிக்கப்பட்ட பாறை.
ம் ஆமாம், இங்கே பாருங்கடா,
இதில் காந்த சக்தி அதிகமாக இருக்கும்.
மேக்னெட்டிக் பவர் பாறையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதானா.
ம், ஆமாம், அமில மழையால் பாதிக்கப்பட்டிருக்குல்ல.
இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இந்தா இங்கே பாரு.
இதெல்லாம் மேலே மலை உச்சி இருக்குல்ல, ஆ டக்குனு அமில மலை.
இதெல்லாம் பார்த்துட்டு சுண்ணாம்புன்னு நினச்சிக்காதீங்க.
இது ஒரு பழம் சொல்லுவாங்க தாத்தா, ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் அந்த பழம் நான் எப்பயும் வந்தால் சாப்பிடுவேன். இந்த இடத்துல தாகம் எடுக்காது, தண்ணிக்கு பதிலாக சாப்பிட்டு போகலாம். ஐயோ 20 பழம் தான் தண்ணி குடிக்க தேவையில்ல போகிற வரைக்குமே. தாகம் எடுக்கும், ஆனால் மயக்க மாட்டு விழுக மாட்டோம். ஒரு உடம்புல ஒரு பவர் இருக்கும்.
ஒரு முக்கியமான நியூஸ். ஆனால் அந்த செடி எப்படியும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான் தெரியும் எனக்கு.
இங்கே பாருங்க மச்சி, இங்கே வா மச்சி. இதெல்லாம் வந்து மலையில் இருக்கிற முயலோட பாத்ரூம்.
தெரியுது,
இது வந்து ஃபுல்லாக மூலிகை தான் ஃபுல்லாகவே. இதை வச்சு வைத்தியத்தை எடுக்கிறாங்க. இதில் வந்து பாம்பு கடிக்கலாம் விஷம் இதில் வந்து எடுக்கிறாங்க நாட்டு மருந்து. இதை வச்சு நம்ம முயல் பிடிக்கலாம். அந்த இடத்துல காலை 6 மணிக்கு தான் முயல் பிடிச்சிடலாம்.
இவர் தான் முயல் பிடிப்பவர். இதெல்லாம் சொல்லாத. இப்போ தான் ஒரு மாடு ஒன்று வந்திருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணை அப்படியே கவர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் தின்னப்படாதீங்க எடுத்து அவசரப்பட்டு. அது அதுக்குன்னு ஒவ்வொரு பழம் இருக்குது. நான் வந்து நல்லா இருக்கிற இடத்துல மட்டும்தான் வீடியோ எடுக்கிறேன். மோசமாக தான் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் கட் பண்ணி போடுவோம் அப்பப்போ.
வா தம்பி வாங்கப்பா.
கீழே போகணுமா முடியும்? கீழே போய் மேலே ஏறி, கீழே போய் மேலே ஏறி. நான் கட் பண்ணிக்கிறேன், ரொம்ப சரிச்சு விட்ற மாதிரி இருக்குது.
சின்னதாக இருக்கு இன்னும் வரல.
என்ன அனகொண்டா மேனஸ் வேல்டு மாதிரி ஆக்கிவிட்டியாடா.
பாரியா, இதான் மூங்கில் செடி.
அது எல்லாத்துக்குமே தெரியுமே.
நான் சொல்ல முடியல. ஓய் தண்ணி இருக்குமா? மேலே இருக்கு, வா பார்த்துக்கலாம். இல்லடா இதில் இது அந்த மூங்கில் இல்லை, இது அந்த மூங்கில் இல்லை, அந்த மூங்கில் இல்லை, இது நார்மலு.
பேம்போ மூங்கில், பேம்போ ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அது மூங்கிலுக்குள்ளே சோறு இருக்குமே.
அது வேற, அது ரகம் நிறைய இருக்கு மூங்கில். அது வந்து கீழே போகணும் நம்ம இன்னும். இது நார்மல் மூங்கில்.
This is called the normal மூங்கில்.
ம், யா you டாய். ம்,
அம்மே போடா.
போது க்ளோஸ் பண்ணிடு. நம்ப மாட்டாங்க யாரும்.
சரி சொல்லு.
ஈச்சஞ்செடி,
This is called the நல்லா தான் இருக்குது.
ஈச்ச மரம்னு சொல்லுவாங்கல்ல, மலையில வச்சு அடுத்து மலை எரிஞ்சதுனால திரும்ப புதுசாக துளுத்து வந்துருக்கு.
ஆனால் பாருடா. ஆஹா.
போட்டுவிட்டு போசு.
ஏய் மாடு போகிற சத்தம் கேட்கல, மணி சத்தம்.
ஆமாம், ஆபத்தான ஏரியா நம்ம பார்த்து தான் போகணும். ஏன்னா இங்கெல்லாம் முற்ற மாடாக தெரியுது.
ஏ என்னடா சொல்கிற, காட்டு மாடா? மணி கட்டி விட்டுக்கிறாங்க காட்டு மாட்டுக்கு.
அது பசு மாடு கட்டிருக்காங்க அவங்க.
வேற லெவல். செங்குத்தான பாறை. வந்ததுக்கு மழைநெல்லிக்காய் பாருங்க, மரமே இருக்குது.
செம்ம டேஸ்ட் உண்மையிலே. ஏன்னா வந்து நம்ம கடையில் வாங்கினோம்னா இவ்வளோ பெருசு இருக்கவே இருக்காது. அதாவது பெருசாக இருக்கும், இந்த மாதிரி சின்னதாக இருக்காது. இதுதான் ஒரிஜினல். இப்போ போட்டோன்னு தண்ணி தாங்க பயங்கரமாக பறந்தே போச்சு அப்படியே.
நம்ம இப்படியே போனால் கோயில் பார்த்துருக்கலாம்.
காய்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உக்காந்துருந்தோம், ஞாபகம் இருக்குதா? இந்த இடத்துல உக்காந்துட்டு இருந்தோம். அப்படியே நம்ம அப்படியே அங்கே ஏறி அங்கே ஏறி
ஜூம் உட்கார.
அங்கே அப்படியே ஏறி அப்படி ஏறி இப்படி இறங்கி இப்படி வந்துட்டுக்கிறோம். இன்னும் போகணும்.
கோயில் அங்கே இருக்குங்க, கோயில் அங்கே இருக்குது.
நம்ம கிரவுண்ட் எது முருகா?
தா
வந்து விட்டோம் ஸ்பாட்டுக்கு. இந்த ஏரியா தான். என்ன எவிய இலைக்குது முருகா, எப்படி வரணும்?
மாமாச்சி அப்படியே தான் மச்சி.
இந்த வழியா? எல்லாம் போகலாம், குழியும் குண்டுமா இருக்குது. இப்படியே தான் ஃபுல்லாக இருக்குது. இதுவாச்சும் பரவாயில்ல. இன்னொரு ஏரியாவில் ஓ my God, அப்படியே வந்துட்டோம்.
போகவே தேவையில்லை.
அப்பா
சாமி ஏறுறா மச்சி,
போடா
சாமி ஏறுறா டே.
நான் இருக்கேன்.
வந்ததுக்கு அதான் மச்சி இந்த கூரை போட்டு தங்க நாங்கள் தங்கியிருந்தோம் மச்சி.
எவிடன்ஸா?
நாங்கள் இதா தெரியுதா?
அங்கே ஆ
2 நாள் தங்கியிருந்தோம்.
இங்கே தான் வந்தோம். அதிகமாக வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா
சாமி கும்பிட்றேன் நான்.
நீ கும்பிடு கடவுளை.
வரும்போது ஃபுல் பேண்ட் ஏதாவது போட்டு வந்துடுங்க. அதே மாதிரி கைக்கு ஃபுல்லாக சேஃப்டியாக போட்டு வந்துருங்க. இல்லைன்னா
எனக்கு காலை கிளி கிளியே.
இவன் நம்ம பேண்ட்டு போட்டு வந்துட்டான் பாருங்க, பிரச்சனையே இல்லாமல் வந்துட்டாப்புல. இவரும்
நானும் தான்.
நானும் தான் செம்ம இது. அப்படியே படுத்துக்க வேண்டியதுதான். ஆஹா, வானத்தை பார்த்து படுக்கிறதுக்கு என்ன ஒரு ஆனந்தம்.
என்னடா
இல்லையாடா?
என்னடா பண்ணுற?
சாமி கும்பிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக கிளம்பி தான் ஆகணும் மாட்டேங்குது. இப்போ வீட்டுக்கு போயிட்டு தூங்க வேண்டியது தான். ஃபுல் டயர்டு. வந்து பார்த்தீங்கன்னா கீழே நடந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பரவாயில்ல, இப்போ கீழே நடக்கும்போது சுற்றிட்டு தான் போகிறோம். மேலே இருந்தப்போ ஷார்ட்கட்டு ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடை மாதிரியே போகுது. அதனால் சுற்றிட்டு தான் போக போகிறோம். பரவாயில்ல, நம்ம ஷார்ட்கட்டுக்கு பதிலாக 10 கிலோமீட்டர் சுற்றி கூட நடந்து வந்துடலாம் மாட்டேங்குது. ஏன் முருகா,
அதெல்லாம்
மறுபடி ஷார்ட்கட்டில் நிற்கல இறங்கணும்னு சொல்லியிருந்தேன்னா வச்சுக்க, நல்லா டென்ஷன் ஆகிருப்பேன், அப்படியே கொலை பண்ணிவிடுவேன்.
வீவர் சாப்பிட்டு தரங்கான்னு கேளு.
என்னது?
வீவர்ஸ்லாம் ஆப்பிள்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் ஆனால் நீ கடிச்சிட்டு கூட தான் சாப்பிட மாட்டாங்க, புதுசாக வாங்கி கொடு ஃப்ரெஷ்ஷாக. பரவாயில்ல, இந்த அதுக்கு எவ்வளோ இது பரவாயில்ல.
நல்லா இது.
ஓ my God, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு
அப்படியே எனக்கு
அங்கே போய் ஜூம் பண்ணு, அங்கே போய் ஜூம் பண்ணு.
கூண்டு மாதிரி இருக்குதுல்ல, இதில் ஃபுல்லாக எறும்பு தான்.
ம்,
அதை அப்படியே எனக்கு சென்ட் பண்ணி விட்ருங்க
ரெட் புல்லட்டு.
பார்த்து எடுத்துட்டோம்.
நல்ல வேலை போய் கையை கையை வைக்காமல் போயிட்டோமே.
விஜய், அதை அப்படியே எனக்கு சென்ட் பண்ணி விட்ருங்க.
டோட்டல் வீடியோவும் வரும்.
செம்ம டேஸ்ட்டு.
இங்கே பாரு, மேலே
இது ஆமாம், இங்கேயும் பாரு முருகா, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கேயும் பாரு.
அங்கே பார்க்குறியா? இங்கே பாரு, இங்கே இங்கே பாரு,
ஓ நோ, நம்ம ஆபத்தான இடத்துல இருக்கிறோம்.
ஏய் அப்போ சீக்கிரம் போகணும்.
கீழே பாரு.
இப்போ தான் சொர்க்கத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படியே சும்மா அப்படியே காற்று ஜில் ஜில் ஜில்லுன்னு அடிக்குது பாருங்க. இந்த ஏரியாவிலேருந்து இன்னும் இறங்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ தான் பாதி மலை இறங்கியிருக்கிறோம்.
கையிலே தான் இருக்கு.
இங்கே வச்சா அங்கே விட்டுட்ட மாதிரி இருக்கா?
இன்னும் ஃபுல்லாக பார்ப்போம். இருட்டுக்கு வேறு கட்டிகிட்டே இருக்குது. பாய். இப்போ ஏதோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிக்கட்டாச்சும் இருக்குது. கோயிலுக்கு பக்கமாக வந்ததுனால கொஞ்சம் எஸ்கேப்
மேலேருந்து பார்த்தோம்னா
பார்த்து வரும்.
தெரியும்.
ஏ என்னடா அது மயிலா?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முச்சு நம்ம டைம் இருக்கு, இருக்கும்.
டைமா நான் சொன்னேன் கரெக்டாக நண்பா.
பங்கு பங்கு
6 மணி
புல்லுல ஏறி சாவடிச்ச
6:35 தான்.
அம்மே.
6:30 மணிக்கு நான் வந்துடுவேன்னு சொன்னேன்.
இது எங்கே போகுது ஸ்ட்ரெயிட்டா?
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா ஃபோனு?
தெரியலையே, நல்லா தான் இருக்கு.
அட கடவுளே.
சாமி
சமத்தரையை பார்க்கும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும் பாரு. ஐயோ அப்பான்னு
தரையை பார்த்தனால கட்டி பிடிச்சி படுத்து தூங்கிடுவேன். தரையை மட்டும் பார்த்துட்டேன்னா ஏன் முருகா நான் கட்டி பிடிச்சி தூங்கிடுவேன், தரையிலேயே படுத்துக்குவேன். இது எத்தனை படி எடுக்குது மொத்தம்?
இதே மச்சி ஒரு 100 படிக்கிறது இருக்குமா tamil?
ம்
மேலே இருக்கும்.
லைட் போட்டு பாரு, ஃபுல்லாக பாரு, நிறையா லைட்.
திமினு பீச் பாரு மச்சி.
எங்கே?
ஆ தெரியுதா? லைட் அடிச்சா அப்புறம் தெரியும். லைட்டாக இருக்கடா.
இல்லை கேமரா தான் பார்த்தேன், தெரில.
அதெல்லாம் பிடிச்சி பார்த்துருக்கிறியா அவனை? பட்டர்ஃப்ளை லைட் எரியும்.
ஓய்
பட்டர்ஃப்ளை லைட் இல்லை. ஆமாம், மொத்தம் மீன் போச்சு.
முருகா.
ம்.